செப்டம்பர் 30ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 36:21. புறஜாதிகளிடத்திலே பரிசுத்த குலைச்சலாக்கின என் பரிசுத்த நாமத்தின் நிமித்தமாகவே இரங்குகிறேன் என்பதே. தேவ ஜனம் தான் அடைகிற பாடுகளின் நிமித்தம் கர்த்தர் தனக்கு இரங்க வேண்டும் என்று வேண்டுவது சரியல்ல. ஏனென்றால் இப்பூமியில் உள்ள மனிதர்கள் அடைகிற எல்லா பாடுகளும் உபத்திரவங்களும் போராட்டங்களும் கேடுகளும் உண்டாகிறதற்கு அவர்களுடைய தேவ நீதிக்கு புறம்பான செய்கைகளே காரணமாக இருக்கும். இப்படி பாடுகளிலும் வேதனைகளிலும் ஒடுக்கங்களிலும் தம்முடைய ஜனம் தத்தளிப்பதை கர்த்தர் பார்க்கும்போது அவர்களுக்காக மனம் வருந்துவார். வருந்துவது என்பது வேறு, இரங்குவது என்பது வேறு. இரண்டிற்கும் வித்தியாசங்கள் உண்டு. வருந்துவது என்பது கொடிய சூழ்நிலையில் இருப்பவர்களை கண்டு மனதளவில் வருந்தி கொண்டிருப்பது. ஆனால் இரங்குவது என்பது தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டில் இருந்து மனதை இளக்கி அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றும்படி மனதுருக்கத்தோடு அவர்களுக்கு நன்மை செய்ய சித்தம் கொள்வதே இரங்குவது. அவ்வாறு இரங்கி கர்த்தர் அவர்களுக்கு அருளுகிற நன்மையே அல்லது உதவியே கிருபை என்று அழைக்கிறோம். கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு முன்பதாக தம்முடைய ஜனம் அடைகிற கேடானவைகள் நிமித்தம் தம்முடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடி தம்முடைய ஜனத்திற்கு இரங்கி தயை செய்யும்படி சித்தம் கொள்கிறார். இது போன்ற சூழ்நிலையில் அவரே அவர்களுடைய இருதயத்தை சூழ்நிலைகளால் தாழ்மையாக்குகிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் தம்முடைய இரக்கத்தினால் கிருபையினால் அவர்களை அணைத்துக் கொள்கிறார். ஆமேன். அல்லேலூயா.